இந்த நாள்ல வேற என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டா தானியங்களை தானமா கொடுக்கலாம். தானியம்னு சொல்லும்போது நவதானியம்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அதை அப்படியே கொடுக்கலாம். அல்லது இப்போ ஒரு உளுந்துன்னு சொன்னா அதை வந்து உளுந்தம் பருப்பாகவும் கொடுக்கலாம். கோதுமைன்னு சொன்னா கோதுமை மாவாகவும் நம்ம கொடுக்கலாம். அப்படி நவதானியங்கள் தானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷமானது. பிறகு என்னால பிரசாதமாக செய்து கொடுக்க முடியும் அப்படின்னு நினைச்சா தயிர் சாதம், தத்யோன் நம்ம அப்படி சொல்லுவோம். இது வந்து ரொம்ப விசேஷமான ஒன்று. தயிர் சாதத்திற்கு உண்டான மகத்துவம் வேற எந்த ஒன்றுக்குமே கிடையாது. இந்த தயிர் சாதம் வந்து எவ்வளவு பெரிய விருந்தா இருந்தாலும் சரி கடைசியில பரிமாறப்படும். ஏன்னா எல்லா சுவையும் விட இது அற்புதமான சுவை. ஏன்னா முதல்ல ரொம்ப சுவையா இருக்கிறத நம்ம சாப்பிட்டுட்டோம் சொன்னா கொஞ்சம் சுவை கம்மியா இருக்கிறது அப்புறம் பிடிக்காது. அப்ப தயிர் சாதத்தை கடைசியில வச்சிருக்காங்க. ஒரு நூறு ஐட்டம் இருநூறு ஐட்டம் கூட பெரிய பெரிய கல்யாணத்துல பரிமாறுவாங்க. அதுல கூட தயிர் சாதம் கடைசியா இருக்கும். அப்படி சாப்பிடுவதற்கும் சுவையாக இருக்கும். அதுல பாலும் தயிரும் வெண்ணையும் இது போல அந்த கோமாதா கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய எல்லாமே சேர்ந்து இருக்கும். அதற்கு வைக்கக்கூடிய அந்த அரிசி வந்து ரொம்ப மிருதுவாக குழைந்து இருக்கும். இதெல்லாம் இந்த லட்சுமி தேவிக்கு ரொம்ப பிடித்தமானது. தயிர் சாதம் பண்ணலாம்.